அன்புத் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் புதிய தேமுதிக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பு நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது லோக்சபா தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் சார்பில் தேர்தல் பணிகளை மேற்கொள்வதற்காக பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிர ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன மேலும் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பணிகளை கட்சிகள் தீவிரப்படுத்தி வருகின்றன இந்த நிலையில் தேமுதிகாவில் சமூக வலைதள அணி புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது இது தொடர்பாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா வெளியிட்டுள்ள அறிக்கையில் உலகையே ஒரு உள்ளங்கையில் பார்க்க வைக்கும் மாபெரும் சாதனையை ட்விட்டர் யூடியூப் மற்றும் பல்வேறு சமூக வலைதளங்கள் செய்து வருகின்றன சமுதாயத்தின் பல்வேறு நற்செயல்களுக்கு இன்றியமையாதவையாக இருக்கின்றன தேமுதிக சமூக வலைதளங்களை பயன்படுத்துவோரை ஒருங்கிணைக்கும் வகையில் தேமுதிக சமூக வலைதள அணி டி எம் டி கே ஐ டி விங் உருவாக்கப்பட்டுள்ளது நிர்வாகிகள் இன்று முதல் நியமிக்கப்படுகிறார்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மக்களவை தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதி பொறுப்பாளர்களை நியமித்து உத்தரவிட்டுள்ளார் அதன்படி முப்பது தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டுள்ளனர் நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்களுக்கு கட்சியின் உறுப்பினர்கள் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என பிரேமலதா விஜயகாந்த் கேட்டுக்கொண்டு กลอด